பாகிஸ்தான்ல இப்போ என்ன நடந்தது? நேற்று முன்தினம் பாகிஸ்தானினுடைய இஸ்லாமாபாத்ல ஒரு குண்டுவெடிப்பு சம்பவம் வந்து பதிவாகி இருந்தது. இதுல கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பேர் வந்து இறந்திருந்தாங்க. இந்த சம்பவத்துக்கு பிறகு இலங்கை அணி பாகிஸ்தானுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தாங்க இல்லையா? அப்போ இலங்கை அணிக்கு வந்து தங்களுக்கு சரியான பாதுகாப்பு இல்லையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் எழுந்திருக்கிறது. ஆகவே இலங்கை அணி இந்த தொடரை ரத்து செய்துட்டு நாட்டுக்கு திரும்புறதுக்கு எத்தனிச்சிருக்கிறாங்க. ஆனாலுமே நம்மளுடைய நாட்டுக்கு இலங்கை அணி வீரர்களோ அல்லது எந்த ஒரு துணை ஊழியரோ வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இன்றைய தினம் இலங்கையினுடைய கிரிக்கெட் சபை வந்து அறிவித்திருக்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்க, பாகிஸ்தானினுடைய அரசாங்கமும் இல்ல நாங்க வந்து இலங்கை அணிக்கு பாதுகாப்பை வந்து உறுதி செய்து தரோம், இன்னும் அதி உயர் பாதுகாப்பு வழங்குறோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே இன்று பாகிஸ்தானுக்கும் இலங்கை அணிக்கும் இடையில இடம்பெற இருந்த போட்டிகள் நாளைய தினமும் பதினாறாம் திகதியும் ராவல்பிண்டி மைதானத்துல இடம்பெறும் அப்படிங்கிற மாதிரியும் இப்போ ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ நிறைய பேர் என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா, இலங்கை வந்து பொருளாதார நெருக்கடியில இருந்த பொழுது பாகிஸ்தான் அணி இலங்கைக்கு வந்து விளையாடி இலங்கையை சப்போர்ட் பண்ண மாதிரி இலங்கை அணியுமே வந்து பாகிஸ்தானுக்கு இந்த சமயத்துல உதவ வேண்டும், சப்போர்ட் பண்ண வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும் பலரும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க.